ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த வினோத் விஷயங்கள், திவ்யா விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு வினோத்தும் கமருதீனும் வந்து ஹாஷா ஹேண்டில் பண்ணாங்களா? உடனே யூடியூப்லலாம் வந்து சுபிக்ஷா காலமே வைத்து மிதிச்சிட்டாங்க, இவங்க காலை மிதிச்சிட்டாங்க, அதை மிதிச்சிட்டாங்க, கனியேட்டு என்னென்னவோ போடுறீங்க. அது ஒரு task. அப்போது அன்னைக்கு பாருக் நடக்கும்போது அது ஒரு task task டாஸ்க்குன்னே பூசி மழுப்புனீங்களா ஒரு வாரம் குறும்படம் போடாத வரைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வினோத்தும் துஷாருமே வந்துட்டு அந்த தொப்பி டாஸ்கில் பண்ணும்போது அது அக்ரெசிவ் டாஸ்க்குன்னும் போது துஷார் கூட தான் சொன்னார் வினோத் அக்ரெசிவ் ஆடினாருன்னு. அதுக்கப்புறம் டாஸ்க்குன்னு சொல்லிட்டீங்களே. இப்போ மட்டும் என்ன புதுசாக வினோத் மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது? ஏன்னா அது வினோத்துக்கு கனிக்கு எதிராக. ஏன் அன்னைக்கு வந்து கனிக்கு வந்து வினோத்தும் கனியும் கூட தான், கனியை கூட தான் தள்ளி விட்டு வினோத் பண்ணாரு. அன்னைக்கு கூட யாரும் வாய்ஸ் ரைஸ் பண்ணலையே. ஏன்னா ஒரு அக்ரெசிவ்னஸ் எல்லாருக்கும் தெரியும், ஒரு அப்படிதான் ஒத்துக்கிட்டீங்கல்ல, என் கனியுமே ஒத்துக்கிட்டாங்களே. இன்னைக்கு எதுக்கு இந்த காட்டு கத்தல் கத்துறீங்க? சுபிக்ஷா கத்துறாங்க, கனி கத்துறாங்க, அரோரா கத்துறாங்க, ஆதிரை வக்காலத்து வராங்க, எஃப்ஜே வக்காலத்து வரான். எஃப்ஜே அவன் எந்த ஆணையும் புடுங்கலன்னா அவன் டாஸ்க்குள்ளேருந்து வெளியே போயிட்டான். ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏதோ அந்த ஜமீன்தார் task முடிஞ்சிச்சான். ஒன்றுமே இல்லாமல் உருட்டு உருட்டுன்னு உருட்டு விக்ரம் டீமுக்கு வந்து கொடுத்து கனியை வந்து நாமினேஷன் பாஸ் வந்து எல்லாருக்குமே தான் நாமினேஷன் பாஸ் வரப்போகுது. நான் கேட்குறேன், ஆக்சுவலாக இந்த வாரம் இந்த Weekly டாஸ்கில் அது எதுக்கு எல்லாருக்குமே நாமினேஷன் பாஸ் கொடுக்கணும்? எல்லாரையும் டைரக்ட் நாமினேஷன், நீங்கள் டைரக்ட் நாமினேஷனில் போடுங்க. நீங்கள் ரெண்டு குரூப்புமே டைரக்ட் நாமினேஷன் போட்டாலும் எங்களுக்கு ஓட்டு போகிறதுக்கு சம்மந்தம் தான், அது ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் எந்த டீம் வின் பண்ணுறாங்களோ அந்த டீம்லேருந்து கேப்டன்சிக்கு நீங்கள் போக வைப்பீங்க, இல்லை யாரோ ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் அதுலேருந்து எடுத்து நீங்கள் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் அவங்களுக்கு கொடுப்பீங்க. அப்படி தானே பண்ணணும். இல்லை மேக்ஸிமம் 2 ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுக்கணும். அதுனா எல்லாருக்குமே நாமினேஷன் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதில் ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருக்கீங்களா? இல்லை எல்லாருக்குமே தானே? எல்லாருக்குமேனு சொன்னால் அது எப்படி ஃபேர் ஆகும்? அப்போ கிங்டம் டாஸ்கில் பாரு டீம் தான் வின் பண்ணுச்சு. அப்போ நீங்கள் அதில் ஒருத்தரை தானே செலக்ட் பண்ண சொன்னீங்க பெஸ்ட் பெர்ஃபார்மரா. அப்போ வியானாவோ சுபிக்ஷாவோ தானே வந்தீங்க, பாரு ஒருத்தர் கூட சொல்லவே இல்லையே. அப்படி எல்லாருமே வரணும்னா அந்த குரூப்பில் உள்ளுக்கு வெளிக்கு டான்ஸ் ஆடிட்டே போயிட்டு வந்தானே எஃப்ஜே. அன்றைக்குமே அந்த task அவன் ஒழுங்காக விளையாடல, எந்த டாஸ்க்குமே அவன் உருப்படியாக விளையாடுறதே இல்லை. ஆனால் அவனை கேள்வி கேட்க யாருக்கும் தைரியம் இல்லை. ஏன் அந்த பிக் பாஸ் ஆம்பளை பிக் பாஸ்க்கும் தைரியம் இல்லை, அந்த ஹோஸ்ட்டுக்கும் தைரியம் இல்லை. அந்த பிக் பாஸோட செல்ல புள்ளைய நீங்கள் கொஞ்சறீங்க. செல்ல புள்ளைய நீங்கள் கொஞ்சணும்னா வீட்டில் தாலாட்டு பாடி கொஞ்சம் வேண்டியது தானே. எதுக்கு வந்து டாஸ்க்குள்ளே வச்சு கேம்குள்ளே வச்சு அவனுக்கு ஒரு ஃபேவரட்டிசம் பண்ணுறதுக்கு, விக்ரம்க்கு ஒரு ஃபேவரட்டிசம் பண்ணுறதுக்கு, சபரியை வந்து செல்ல புள்ளையாவே கொஞ்சிட்டு இருக்கிறதுக்கு, அரோராக்கு தாலாட்டு பாடுறதுக்கு, அப்புறம் திவ்யாவை வந்துட்டு அப்படியே ஒரு பியூட்டி குயின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு அந்த அம்மாவோட பியூட்டியை கொண்டாடுறதுக்கு, இப்படிலாம் நீங்கள் ஃபேவரட்டிசம் கண்டஸ்டன்ஸை உள்ளே வச்சுட்டு அப்புறம் டாஸ்க்குன்னு ஒரு பேரை வச்சு மக்கள் மண்டையை கழுவுறீங்களா? இப்போ இன்னைக்கான இந்த டாஸ்க்லையுமே வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ஒரு பர்சனல் விஷயம் இருக்கு. வினோத் ஏதோ ஒரு இடத்துல கர்மஞ்சி அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கோட்டை டாஸ்க்ல தான் நினைக்கிறேன். இந்த பில்டிங்ஸ் வைக்கும்போது அந்த பால் வச்சு அந்த பிளாக்ஸ் எல்லாம் அடிப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுல வந்து சொல்லியிருக்காங்க வினோத் திவ்யா, அதை வச்சு அவர் நாமினேட்டும் பண்ணிட்டார் வினோத். அவருக்கு அது மைண்டுக்குள்ளேயே இருக்கு. ஆனா இன்னைக்கான விஷயத்துக்குள்ள இவங்க இந்த கேம் வந்து எப்படி விக்ரம் டீமுக்கு தான் போக போகுதுன்னு தெரிஞ்சிடுச்சு. ஸோ அவங்க ஒரு மீட்டிங் போட்டு எப்படி என்ன பண்ணலான்னு ஒன்று பேசிட்டு இருக்காங்க. ஐ மீன் விக்ரம் டீம் பிரஜன் எல்லாம். அப்போ இந்த நீங்க பார்த்த ப்ரொமோல பார்த்தோன்னே அந்த கமருதீனும் வினோத்தும் ஓடி போய் அதை எடுக்க போறாங்க இல்லைங்களா? பிளாஸ்மால எல்லாம் பேசுறாங்க. டக்குன்னு வினோத் ஓடி போய் எடுக்கிறாரு. கமருதீனும் வினோத்தும் பெட்ஷீட்குள்ளேருந்து அதை எடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனால் அவனுங்க என்ன எடுத்தானுங்கன்னே தெரியல. அவன் கமருதீனும் உள்ள வெளில ஒன்று எடுத்துட்டு ஓடி போய் தூக்கி போட்டான். அப்புறம் சபரி என்னவோ ஒன்று ஒழிச்சு வச்சிட்டு இருக்கான். ஆனா பார்த்தா அங்க இருக்கிறது அந்த பொருள் அங்கேயே தான் இருக்கு. சுபிக்ஷா டக்குன்னு அது மேல விழுந்து அவ அந்த நெக்லஸ் அங்கே வந்துருது. அப்புறம் மட்டும் அது பார்ட் பார்ட்டாக பிரிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ என்னடா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எங்களுக்கு டாஸ்க்கும் புரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் புரியல. இதுக்கு நடுவில் அந்த கேமை முடிச்சுட்டு வந்தோடனே வந்துட்டு சபரி வினோத்தும் கமருதீனுக்கு அவன் வினோத் சொல்றாரு, நான் கரெக்டாக தான் கால்குலேட் பண்ணி போனேன், யாரோ துரோகம் பண்ணியிருக்காங்க, கூட இருக்கவன் யாரோ துரோகம் பண்ணியிருக்காங்க, இந்த எஃப்ஜே பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அவன் டாஸ்க்குள்ள இல்லை, அவன் கனி டீமுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க ஏதோ வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அது அந்த இடத்துல நம்மளுக்கு சரியா தெரியல. ஆனால் நான் இல்லை நான் இல்லைன்னு மட்டும் அவன் சொல்றான், நான் இன்னும் சொல்லல, ஆனால் யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர். அப்போ அது டக்குன்னு சபரி மேலே திரும்புது. அவனுமே வந்து கனிக்கு, ஏன்னா அவன் நாமினேஷன்ல இல்லை, அவனுக்கு எஃப்ஜேவும் கேம்ல இல்லை. இப்போ இதுக்கு மேலே இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணி இவனுங்க இதே டீம்ல இருந்தாலுமே சபரிக்கும் எஃப்ஜேக்கும் இந்த டீமுக்கு ஆடணும்னு எந்த பொசிஷனுமே இல்லை. ஆப்போசிட் டீம் கனிக்கு தான் ஆடுறானுங்க. கனிக்கு ஃப்ரீ நாமினேஷன் கிடைக்கணும், அரோராக்கு கிடைக்கணும், ஆதிரைக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இவருக்கு 3 லெவர் இருக்கு. யாருக்கு? எஃப்ஜேக்கு. இந்த ஆதிரையோட கேமும் டப்பாவாயிடுச்சு, அந்த சரக்கும் காலி ஆயிடுச்சு. அப்படியே ஃபயர் விட்டு இப்படி பண்ற அப்படி பண்றேன்னு அவளும் திருப்பி எல்லாம் அந்த விக்கல் விக்ரம் குரூப் கூடவும் இந்த அரோரா, ஆதிரை, சுபிக்ஷா இந்த 3 வேஷமும் ஒன்றா சேர்ந்துருக்கு. இந்த சுபிக்ஷா ஒரு வேஷத்தையே சமாளிக்க முடியாது, இப்போ இந்த 3 வேஷமும் ஒன்றா சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு லீடிங் பொறுப்பா வினோத் உள்ள போறாரு வெளில வராரு, வினோத் உள்ள சாரி வினோத் இல்ல விக்ரம் உள்ள போறாரு வெளில வராரு அப்படின்னும் போது இந்த திவ்யா தனியாக ஒரு பிரச்சனை எடுத்து வைக்குதுன்னா ஸோ அந்த task அக்ரெசிவாக ஆடுனீங்க. இதில் நீங்கள் இதில் பார்த்தது ப்ரொமோவில் பார்த்தது ஒன்று தான். அந்த பெட்ஷீட் போட்டு எல்லாம் பண்ணும்போது அந்த இடத்துல சுபிக்ஷாவும் விழுந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா மேலே அரோரா விழுந்திருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே அக்ரெசிவாக ஆடினதுன்னு வினோத் மேலே பழி விழுந்திருக்கும் அப்படின்னு வினோத் புதுசாக வாங்க அக்ரெசிவாக ஆடுறாரு. இதே தானேங்க நீங்கள் நேற்று பண்ணும்போது எல்லாரும் ரூமில் வச்சு பூட்டிட்டு விக்ரம் ஸ்ட்ராட்டஜி பண்ணாரு, பிரஜன் எடுத்துட்டு வந்தாங்க, சுபிக்ஷா எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ மட்டும் உங்கள் ஸ்ட்ராட்டஜியா அது கேம அது என்னங்க உங்களுக்கு வந்த அர்த்தம், மற்றவங்களுக்கு அந்த தக்காளி சட்னி. அப்போ வந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது பார்க்கணும்னா அதை டாஸ்க்காக பாருங்கன்றீங்க, மற்றவங்க பண்ணும்போது பண்ண மாட்டோம், அது பர்சனலாக எடுத்துக்கிறீங்க, பர்சனலாக ஆயிடுச்சு, இங்கே கால் வலிச்சுது கையை வலிச்சுது அப்படின்ற மாதிரி வயிற்றுல அடிபட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க அப்படின்போது சுபிக்ஷா பெருசாக ஒரே அழுகு அழுது அரோரா அழுது, அரோரா அழற நடிப்பு தான் நம்மளுக்கு தெரியுமே அந்த மாதிரி தானே சுபிக்ஷாவும் அழுது உடனே வந்து அந்த டாஸ்கே டைவர்ட் ஆகி அதுக்கப்புறம் இவ்வளோ அக்ரெசிவாக ஆடினாங்க அக்ரெசிவாக ஆடினாங்கன்னு இந்த பக்கம் இது வந்துருது. ஸோ இந்த இடத்துல திவ்யா வந்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க்ல எல்லா டாஸ்க்லையுமே ஒரு 2 பேர் வந்துட்டு அதுதான் திவ்யாக்கும் வினோத்துக்குமான அந்த ப்ரொமோ நீங்கள் பார்த்தது. எல்லா டாஸ்க்லையுமே அக்ரெசிவாக ஆடுறதுனோ இல்லைனா வந்து ஒரு விதமாக அந்த டாஸ்கே கெடுக்கிறதுனோ அந்த டாஸ்க்கை டைவர்ட் பண்ணுறதுனோ ஒரு பிரச்சனை ஒருத்தவங்க 2 பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து இத்தனை பேர் வெச்சு அவங்க 2 பேர் பண்ணுறாங்க, யாருமே கேள்வி கேட்க மாட்டீங்களா? இப்போ இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பேசி ஆகணும், நாட்டாமா ஊரை கூப்பிட்றாங்க. இன்னும் ஊரை கூப்பிடும்போது நான் கேட்குறேன், நீங்கள் எல்லா பஞ்சாயத்துக்கு இப்படி தான் பேசுறீங்களாமா? அப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே நியாயமான்னு கேட்டால் எல்லாருக்கும் ஒரே நியாயம் இருக்குது. என்ன நியாயம்னா பிக் பாஸ் உட்பட ஹோஸ்ட் உட்பட என்ன நியாயம்னா பார்வை யார் வேணா அடிக்கலாம், பார்வை யார் வேணா கேரக்டர் அசாசினேட் பண்ணலாம், பார்வை யார் வேணா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல சொல்லலாம், பாரு தப்பு செஞ்சா யார் வேணா கேட்கலாம், இல்ல தப்பே செய்யலனாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டால் அவங்களுக்கு பாராட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், பாராட்டு பத்திரமே வந்து ஹோஸ்ட் வாசிப்பார். இதுதான் அந்த வீட்டுக்கு இருக்க ஒரே நியாயம். அதை தவிர அவங்கவுங்களுக்கான நியாயம் அவங்கவுங்களுக்கு, பாருக்கு மட்டும் தனியாக எந்த நியாயமும் கிடையாது. எல்லாருக்குமான ஒரே நியாயத்துக்குள்ள பாரு உட்காந்துருவாங்க, அவங்களுக்கான அடியையும் அவங்க வாங்கிப்பாங்க, அதை வெளியிலயும் அவங்க சொல்லக்கூடாது, கேட்கவும் கூடாது, வாயை திறக்கக்கூடாது. ஓகேவா? தப்பி தவறி வாயை திறந்துட்டா அந்த டாஸ்கே வந்து பார்வால கெட்டு போயிடுச்சு, அந்த டாஸ்கே வந்து பாரு தான் காரணம், அந்த task வந்து பாரு பிரச்சனை பண்ணதுனால தான் ஆச்சு. இல்லைன்னா பாரு கூட வந்து கமருதீன் பேசுனதால கமருதீன் கேமும் ஸ்பாயில் ஆயிடுச்சு, கமருதீனுக்கு 13 ஓட்டு வந்துருச்சு. ஸோ எல்லாருக்கான ஒரே நியாயம் பாரு அட்டாக் பண்றது மட்டும்தான் அந்த வீட்டிலே தவிர மற்றபடி அவங்கவுங்களுக்கான தனி நியாயம்னு ஒன்று ஒன்று இருக்குன்னா அது அவங்கவுங்களுக்கு குத்துது கொடாயுதுன்னு போது தான் வருதுன்னா இதில் உனக்கு மட்டும் ஸ்பெஷல் நியாயம் எப்படிமா வரும் திவ்யா? இப்போ இந்த இடத்துல அந்த செகண்ட் 2-3 ரவுண்ட் போக போக விக்கல்ஸ் டீம் தான் லீடிங்கில் வராங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க தனியாக வெளில ஒரு மீட்டிங் போடுறாங்க பிரச்சனைலாம் போது அந்த இடத்துல இந்த ஒரு அக்ரெசிவாக ஒரு பண்ணிட்டு கமருதீன் வினோத் எல்லாம் டென்ஷனாக இருக்கும்போது இவங்க வெளில போய் பேசும்போது வினோத் யதார்த்தமாக உள்ள வர, யதார்த்தமாக வந்தாரோ இல்லை இவங்க என்ன மீட்டிங் போடுறாங்கன்னு பேச வந்தாரோ அது அவர் இஷ்டம். ஏன்னா கனி மட்டும் வந்துட்டு காது கொடுத்து கதுவுல காது வச்சு கேட்கறத ப்ரோமோ பார்த்தீங்களா, அந்த வேலையை கனி கேவலமாக பண்ணலான்னா அவர் யதார்த்தமாக வெளில வந்தேன்னு சொல்றது அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி. ஸோ அந்த இடத்துல பிரஜன் வேணாம் வேணாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்து ஏன் வரீங்க அப்படின்னு திவ்யாவும் பிரஜன் யாரும் கேட்கணும், எங்கே வேணா வருவேன் என்ன வேணா பண்ணுவேன் அது ஏன் இஷ்டம், நான் யதார்த்தமாக வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சரி சரி அப்புறம் பேசிக்கலாம் பிரஜன் சொல்றாரு. உடனே திவ்யா அந்த போங்க நீங்க போங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னா நான் போறேன் போல அது ஏன் இஷ்டம், நீ ஏம்மா என்ன சொல்றேன் அந்த போங்க போங்கன்னு சொல்றது ரெண்டு பேரும் கிளாஷ் ஆயிடுச்சு, திவ்யாக்கும் கமருதீன் திவ்யாக்கும் வினோத்துக்கும். அப்போ ஒரு இடத்துல இவங்க போங்க போங்கன்னு சொல்லுவோம், அவர் ஒரு இடத்துல போன்னு சொல்லிட்டார். அப்போ அந்த போன்னு சொன்னது இந்த அம்மாக்கு போடின்னு சொன்னா ட்ரிகர் ஆயிடும், போங்கன்னு சொல்லாம போன்னு சொன்னா ட்ரிகர் ஆயிடும். அதுக்கப்புறம் கமருதீன் அவர் ஏற்கனவே வார்த்தை இஷ்டத்துக்கு விடுவாரு, அவர் சொன்னா ட்ரிகர் ஆயிடும், அது கேட்கவே வேணாம். அப்புறம் பாரு ஏதாவது சொன்னாலும் ட்ரிகர் ஆயிடும். அப்போ இவங்க யாருமே எதுவுமே சொல்லாம ரம்யாவுக்கும் இதே கதை தான். ஆனா ரம்யா கொஞ்சம் வந்து பயந்து பயந்தோ இல்லைனா வந்து தன் நெகட்டிவாக காட்டிக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி ஆடுறாங்க. இந்த பக்கம் தான் டீம் சப்போர்ட் இருக்கு. வைல்டு கார்டு என்ட்ரி வரும்போது செம்மையா இவங்க டைட்டில் வின்னர்னு அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு கொடுத்துட்டு தானே வந்திருக்காங்க திவ்யா. இல்லை டீமும் வந்துட்டு அப்படி ஒரு பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாங்களே திவ்யாவை. அவங்க பியூட்டி குயின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் போடுற போஸ்ட் என்ன, அவங்களுக்கு இந்த வாட்டி அந்த தில்லா அது என்னது தில்லான மோகனாம்பாள் ட்ரெஸ்ஸை கொடுத்து அந்த டான்சிங் ட்ரெஸ்ஸில் வந்து ஒருத்தங்க ஒரு ஃப்ரெண்டு போட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில் வந்து அந்த டான்சிங் ட்ரெஸ்ஸில் அவங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த தில்லான மோகனாம்பாள் அவங்களோட அந்த லிப்ஸு அவங்க போட்டு.